அத்தியாயம் 37. கௌஷிக் தன் எதிரே நின்றவனை பார்த்தான். அப்படியே தன்னை கண்ணாடியில் பார்ப்பது போல் இருந்தது. தன்னை அறிந்தவர்கள் அவனை பார்த்தால் எதிரே உள்ளவனை தான் தான் என்று நினைத்து பேச வாய்ப்பு அதிகம் உள்ளது என்பது புரிந்தது. தன்னை விட நிறம் மட்டுமே சற்று கூடுதலாக இருந்த அவன் முக அமைப்பிலும் உருவத்திலும் உயரத்திலும் தன்னை போலவே இருப்பதை பார்த்தவுடன் புரிந்து போயிற்று, இவன் தன் சகோதரன் என்று. ஆனால் அம்மா என்று அவன் அழைப்பது பிரபாவை, தான் அழைப்பது பாமாவை. அப்படியென்றால் இதில் யார் என்னை பெற்றவள்? ஒரு நிமிடம் அவனுக்கு எது உண்மை என்று புரியவில்லை. பிரபாதான் எங்கள் இருவருடைய அம்மா என்றால் அப்பா யார் என்ற $1 மில்லியன் கேள்வி அவன் மனதில் எழுந்தது. அது எல்லாவற்றையும் விட தன் தாயின் முன்னால் தான் தலைக்குனிந்து நிற்கும்படி ஆயிற்றே, தன்னை வளர்த்தவர்களுக்கு தான் தலைக்குனிவை ஏற்படுத்தி விட்டோமே என்ற அவமானமும் எல்லாம் இவளால் வந்தது என்ற கோபமும் வர சுபாவை சுட்டரிப்பது போல பார்த்தான். அப்பவும் பிரபாவின் அணைப்பில் நின்றபடி அவனையும் கௌதமையும் மாறி மாறி பார்த்து விழித்து கொண்டிருந்தவளை பார்த்து அவனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. சுபா வெளியே எங்கேயோ யாருடனோ இவனை பார்த்திருக்க வேண்டும், அவனை தான் என்று நினைத்திருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டாலும் தான் அவளை உயிராய் நினைக்க அவள் மட்டும் என்மேல் எப்படி சந்தேகப்படலாம் என்று காதல் கொண்ட மனது முரண்டியது. அரசு ஹாஸ்பிட்டல் அலுவலகத்தில் கணக்குகளை சரிபார்த்தவன் கௌஷிக்கை தேடி அதே ரூமுக்குள் நுழைந்தான். உள்ளே நுழைந்தவன் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து ஏதோ பிரச்சனை என்ற அளவில் புரிந்து கொண்டான். பிறகு கௌஷிக் என்று அழைத்தவன் அவன் அழைத்ததும் கௌஷிக்கு எதிரே இவனுக்கு முதுகு காட்டி நின்றவனும் திரும்பவே இதில் யார் கௌஷிக் என்று குழம்பி விட்டான். ஆனாலும் சிறுவயது முதலே தன்னுடனே இருந்தவனை அவனால் எளிதாய் அடையாளம் காண முடிந்தது. விரைவாக அவன் அருகில் சென்று அவன் கையை பிடித்தவன், வாடா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் என்று கூறி அவனை இழுத்து கொண்டு நடந்தான். கீ கொடுத்த பொம்மை போல அவன் இழுத்த இழுப்புக்கு சென்றவனை பார்த்து கொண்டு எல்லோரும் நின்று இருந்தனர். பிடித்த பிடியை விடாமலே காருக்கு கௌஷிக்கை இழுத்து சென்றவன் டோர் லாக்கை ரிலீஸ் பண்ணி அவனை முன் சீட்டில் ஏற்றிவிட்டு சுற்றி வந்து டிரைவர் சீட்டில் அமர்ந்து காரை எடுத்தான். கார் சற்று தூரம் சென்றதும், டே உன்னை போலவே இருக்கும் அவன் யார் என்று கௌஷிக்கிடம் கேட்க, அது எனக்கு தெரியல, ஆனா அவன் டாக்டர் பிரபாவ அம்மா என்று அழைத்தான். அவனை பார்த்தா எனக்கு அண்ணன் அல்லது தம்பி என்று தெரிகிறது. ஆனா டாக்டர் தான் அவங்க அம்மா என்றால் என்ன அம்மா யார்? அல்லது நாங்க இருவருமே எங்க அம்மாவுக்கு தான் பிறந்தோம் என்றால் அவன் எப்படி அவர்களிடம் வளர்ந்தான்? இது எல்லாற்றையும் விட இப்படி ஒரு பிள்ளையை எங்க அம்மா விட்டு கொடுத்திருக்க மாட்டார்கள் என்று தோன்றுகிறது. இதை எப்படி எங்க அம்மாவிடம் சொல்வது? டே, எனக்கு தலையே வெடித்து விடும் போல இருக்குதுடா. எவனுக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்று கண் கலங்கினான். அவன் கண் கலங்கவும் வண்டியை ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்குள் செலுத்தியவன் அங்குள்ள மர நிழலில் காரை நிறுத்தி அங்கு வந்த சர்வரிடம் 2 காஃபி என்று ஆர்டர் செய்தான். அந்த ஹோட்டலில் அப்படி காரிலே இருந்து ஆர்டர் செய்து சாப்பிடும் வசதி இருந்தது.
கௌஷிக்கிடம் திரும்பி, டே, நான் உன்னை விட்டு போகும்போது சுபா மட்டும் தானே இருந்தாங்க, அப்புறம் எப்படி இவங்க எல்லாரும் வந்தாங்க என்று கேட்கவும் அவனிடம் மறைக்காமல் உண்மையை சொன்னான். எனக்கு என்னவோ எங்க அப்பா, சுபா அப்பா, டாக்டர் பிரபா இவங்க எல்லாருக்கும் மத்தியில ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குடா. ஆனா இது எங்க அம்மாவுக்கு தெரியுமான்னு தெரியல. எங்க அம்மாவுக்கு தெரியாதுன்னு என் மனசுக்குள்ள தோணுது. ஆனா எங்க அப்பாவை இப்படி என்னால எதையும் நம்பவே முடியல. நான் கூட காலேஜ் டேஸ்ல கேர்ள்ஸ் கூட சுத்தி இருக்கேன். ஏன் சுபாவை பாக்குறதுக்கு முன்னாடி வர பப் டான்ஸ் அப்படின்னு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஆனா எங்க அப்பா எனக்கு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல கூட எந்த லேடி டாக்டர் கிட்டையும் தேவையில்லாம பேசினது கிடையாது. அப்படிப்பட்டவர் பிரபா வந்தவுடன் அவங்க கூட ஃப்ரீ சர்வீஸ் போயிருக்கார் என்று பேசிக்கொண்டு இருந்தவன், டேய், எங்க அப்பா, வேணு அங்கிள், பிரபா மேம் எல்லாரும் ஒரே காலேஜ்ல படிச்சவங்க. அப்படின்னா வேணு அங்கிளுக்கு கண்டிப்பா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட கேட்டா என்றவனை சொல்ல மாட்டார்டா என்ற அரசுவின் குரல் தடுத்தது. ஏண்டா அப்படி சொல்ற என்று கேட்டவனுக்கு, டேய், நான் உனக்கு எப்படியோ அங்கிள் அப்படி உங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்ட். நான் உன்னை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி அங்கிளும் உங்க அப்பாவை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டார். இன்னும் சொல்லணும்னா பிரபா மேம் இந்தியா வந்தது ஃபர்ஸ்ட் யாருக்கு தெரியும்? அங்கிளுக்கு தான். அப்படின்னா உங்க அப்பாவுக்கே இன்னும் சில விஷயம் தெரியாமல் கூட இருக்கலாம். இது என் யூகம். ஏன்னா உன்ன மாதிரியே இன்னொரு பையன் இருக்கிறது அவருக்கே தெரியுமோ என்னவோ. தெரிஞ்சிருந்தா இது கண்டிப்பா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது சரி, உங்க அப்பா எப்ப எங்க என்று கேட்டான். அப்பா ஏதோ எமர்ஜென்சின்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு இன்னைக்கு காலையில பெங்களூர் போயிட்டார் என்று கௌஷிக் சொன்னான். எந்த ஹாஸ்பிட்டல் அப்பாவை கூப்பிட்டாங்க தெரியுமா என்று அரசு கேட்க, டேய் ஒரு நிமிஷம் என்றவன் அப்பாவின் ஹாஸ்பிட்டலில் அழைத்து விபரம் கேட்டான். என்னடா சொல்றாங்க என்ற அரசுவின் கேள்விக்கு, அங்க இன்னைக்கு வரமாட்டேன்னு கூட சொல்லலையாம். பேஷண்ட்ஸ் வந்துட்டு திரும்பிட்டாங்களாம். அப்பா செல்லுக்கு முயற்சி பண்ணினா அது ஸ்விட்ச் ஆஃப் அப்படின்னு தகவல் வருதுன்னு சொல்றாங்க என்றான். டேய், உங்க அப்பா வேற எதுவும் முக்கியமான வேலையா போயிருக்கலாம். நீ எதுக்கும் உங்க அம்மா கிட்ட போய் நைஸா விசாரிச்சு பார். ரொம்ப கேர்ஃபுல்லா விசாரி, கவலைப்படாத, எல்லாம் சரியாகும் என்றவன் அவனை வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு சென்றான். கௌஷிக் சென்றதும், என்ன பிரபா, என்ன நடந்தது? கௌஷிக் என்ன தப்பு பண்ணினா என்று வேணு கேட்டார். அண்ணா, அது அப்புறம் சொல்றேன். இப்போ உங்களுக்கு ஒருத்தரை அறிமுகப்படுத்த தான் கூப்பிட்டேன் என்றவள் சுபாவை அருகில் அழைத்து, இது என் அண்ணன் பொண்ணு, இன்னைக்கு காலையில தான் தெரிஞ்சது. இங்கே அட்மிட் ஆயிருக்கிற சந்துரு தான் என் ஒரே அண்ணன் என்று கூறினாள். அப்புறம் சுபாவை அழைத்து, சுபா, நான் உன் அத்தை. இது என் பையன் கௌதம், உன் அத்தான். இது டாக்டர் வேணு, இந்த ஹாஸ்பிட்டல் ஓனர், என்னோட சீனியர், எனக்கு அண்ணன் என்று அறிமுகப்படுத்தினாள்.
அத்தையா என்று தயங்கி சொன்னவளிடம், அதெல்லாம் பெரிய கதை. இப்ப அண்ணா உடம்புதான் முக்கியம். அவருக்கு இன்னும் ஒரு மாதத்துல ஆபரேஷன் பண்ணணும். அதுக்குள்ள அவர் உடம்ப தேத்தணும். நீயும் அம்மாவும் அண்ணா ஹெல்த் பாத்துக்கோங்க. ஆபரேஷன் என் பொறுப்பு, ஓகேவா? அழக்கூடாது என்று அவளை அணைத்து கொண்டாள். கௌதமையும் வேணுவையும் அழைத்து கொண்டு போய் அண்ணாவை வெளியில் இருந்தே காட்டினாள். அம்மா, உள்ள போய் பார்க்கலாமே என்று கௌதம் கேட்க, இல்ல, ஒருவேளை கண் விழிச்சு என்னை பார்த்து எந்த அதிர்ச்சியும் வேண்டாம். 2 நாள் ஆகட்டும், பக்குவமா அவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் நான் போய் பார்க்கிறேன் என்றவள், சுபா, உங்க அம்மாவை என்கிட்ட கூட்டிட்டு வா, நான் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ கௌதம் கூட போய் வீட்டில் அத்தை பாட்டி இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூட்டிட்டு வா. அவங்களால மட்டும்தான் என் அண்ணா கிட்ட பேச முடியும் என்று கூறினாள். கமலினி வந்ததும் அண்ணி என்று அவளை அணைத்து கொண்டாள். ஆதரவு இல்லாமல் தனியாக கணவரின் உடல் நிலையில் கவலையோடு இருந்த அண்ணியும் எந்த ஆதரவும் இல்லாமல் வாழ்ந்த நாத்தனாரும் ஒருவருக்கொருவர் ஆதரவுடன் அணைத்து கொண்டனர். கௌதம் சுபாவை அழைத்து கொண்டு அவள் வீட்டுக்கு சென்றான். போகும் வழியில் அவங்க குடும்பத்தை பற்றி எல்லாம் விசாரித்து தெரிந்து கொண்டான். வீட்டுக்கு சென்றதும் தேவையான டிரஸ் மற்றும் பொருட்கள் எடுத்துக்கொண்டு அத்தை பாட்டியை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டல் வந்து விட்டனர். பிரபாவை பார்த்ததும் அவளுடைய அத்தை, பிரபா நீயாடி, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, என் கண்ணே எப்படியம்மா இருக்க, உங்க அண்ணன் என்னை விட்டுட்டு என்று பொங்கி அழுதாள். அத்தையை கட்டிலில் உட்கார வைத்துவிட்டு அவள் மடியில் விழுந்த பிரபா ஆற்றுவார் தேற்றுவார் இன்றி அழுதாள். அத்தனை வருடம் அவர்களை பிரிந்த துயரம், தான் குழந்தையோடு தனியே வாழ்ந்த நாட்கள், தன் மனதில் அடக்கி வைத்திருந்த தனிமையின் துயரங்கள் அனைத்தும் தீரும் வண்ணம் அழுதாள். தன் அன்னையின் துயரத்தை பார்த்த கௌதம் தன் கண்ணீரை அடக்கிக் கொண்டு அங்கிருந்த ஜன்னலில் இருந்து வெளியே வெறித்து பார்த்து கொண்டு நின்றிருந்தான். அரை மணி நேரம் கழித்து முதலில் சுதாரித்தவள் பிரபாதான். அத்த, நீங்க என் பையனை பார்க்கலையே, இந்த பாருங்க, இதுதான் கௌதம், என்னோட பையன். கௌதம், இது உனக்கு பாட்டி, எனக்கு அத்தை, என்னை வளர்த்து ஆளாக்குனது இவங்கதான் என்றாள். கௌதமை அருகில் அழைத்து அவன் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்த அத்தை, தீர்க்காயுசா இரு என்று வாழ்த்தினாள். கௌதம் முகத்தை பார்த்த பிரபா அவன் உள்ளுக்குள்ளேயே நொறுங்கி போயிருப்பது கண்டு அவன் அருகில் சென்று அவன் கையை பிடித்து, சாரி கௌதம், இந்த உறவுகளை எல்லாம் நான் முன்னாடியே உனக்கு அறிமுகப்படுத்தி இருக்கணும். ஆனா சந்தர்ப்பம் அமையல, என்னை மன்னிச்சிடு என்று சொல்லவும், என்னம்மா நீங்க மன்னிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு நான் வருத்தப்படுறது வேற ஒரு விஷயத்துக்காக. இத்தனை மன கஷ்டத்தை உங்களுக்குள்ள வச்சிருந்த நீங்க ஒரு நாள் கூட என்கிட்ட ஏன் அதை சொல்லல? நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமா இல்லையா? அதுதான் என் மனசுக்கு கஷ்டமா இருந்தது என்றான். அப்படி இல்ல கௌதம், உன்னை தவிர எனக்கு வேற யார் முக்கியம்? ஆனா நான் என் வருத்தத்தை சொன்னா நீ கஷ்டப்படுவியே, அதை என்னால் தாங்க முடியாது கௌதம். எப்பவுமே பெத்தவளுக்கு பிள்ளைங்க ஒசத்தி, அதனாலதான் நான் உன்னை வருத்தப்பட வைக்க கூடாதுன்னு சொல்லல, வேற ஒண்ணும் இல்லடா என்றாள். அவன் முகத்தை பார்த்த பிரபாவுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் அவன் மனதில் இருப்பது தெரிய வந்தது.
கௌதம், உன் மனசுல உள்ளது எனக்கு தெரியுது. அந்த கேள்விகளுக்கு என்கிட்ட பதில் இருக்கு. ஆனா இப்ப சொல்ல நேரமும் இல்ல, சந்தர்ப்பமும் இல்ல. கண்டிப்பா நான் சொல்லாவிட்டாலும் இன்னும் சில நாட்களில் உனக்கு உண்மை தெரிய வரும். ஆனா நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், நான் எந்த தப்பும் பண்ணலடா என்றவள் அவன் தோளில் சாய்ந்து அழுதாள். அம்மாவை இறுக அணைத்து கொண்டவன், என்னம்மா உங்களை போய் யாராவது தவறா நினைக்க முடியுமா? அதுவும் நான். நீங்க தப்பே பண்ண முடியாத, செய்ய தெரியாத ஒரு மனசு உள்ளவங்கன்னு எனக்கு தெரியாதா? என்னைய இப்படி வளர்த்திருக்கீங்களே, அப்ப நீங்க எப்படி இருந்திருப்பீங்க? என்னோட கேள்வி இது இல்லம்மா, அது வேற. ஆனா இப்ப போனானே ஒருத்தன், அவன் என் கூட பிறந்தவன்னு புரியுது. அவனை பார்த்த பிறகும் அவன் மேல உள்ள உரிமையை விட்டு கொடுத்துட்டு நிக்கிறீங்களே, அது எதுக்காக? அது யாருக்காக? இதுதான் என்னோட கேள்வி. அந்த அளவு உங்க மனசுல நிறைஞ்சிருக்கிற அவருக்கு ஏமா உங்க அருமை புரியல என்று கேட்ட மகனிடம் நேரடியாக பதில் சொல்ல முடியாமல் அழுகை ஒன்றையே பதிலாக்கினாள். கௌதம், நைட் ஆயிடுச்சு, நீ கிளம்பு. உன் கூட பாட்டியையும் சுபாவையும் கூட்டிட்டு போ. போகும்போதே ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போ. நான் இங்க அன்னைக்கு துணையா இருக்க போறேன். நாளைக்கு காலையில அன்னைக்கு மட்டும் டிஃபன் எடுத்துட்டு வந்து என்னை கூட்டிட்டு போ என்று அவனுடன் அவள் அத்தையையும் சுபாவையும் அனுப்பி வைத்தாள். வீட்டுக்கு வந்த பிறகு சுபா அவனிடம், அத்தா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், பதில் சொல்லணும் என்று கேட்டாள். என்ன விஷயம் சுபா, கேளு, எனக்கு தெரிஞ்சா பதில் சொல்றேன் என்று கூறவும், நீங்க போன வாரம் ஐஸ்கிரீம் பார்லருக்கு 2 பொண்ணோட வந்திருந்தீங்களா என்று கேட்டாள். போன வாரம் என்று யோசித்தவன், எஸ், ஊர்மிளா அப்புறம் அவ சிஸ்டர் கூட வந்திருந்தேன், என்ன விஷயம் என்று கேட்டான். இல்ல, நான் உங்களை அன்னைக்கு பார்த்தேன், அதான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் என்றாள். நீ எங்க ஒர்க் பண்ற சுபா என்றவனுக்கு கௌஷிக் ஆபீஸ்ல என்றாள். கௌஷிக்னா என்று இழுத்தான். அதான் உங்களை போலவே இருந்தாங்களே, அவங்க ஆபீஸ்ல தான். உங்களை பார்த்துட்டு தான் நான் அவங்கன்னு சொல்லிட்டேன், அதான் பிரச்சனை ஆயிடுச்சு என்றாள். சுபா, இங்க வா என்றவன் அவளை பால்கனிக்கு அழைத்து சென்றான். அங்கிருந்த ஒரு சேரை காட்டி உட்கார் என்றவன் இன்னொரு சேரில் அமர்ந்தான். இங்கதான் நானும் அம்மாவும் உட்கார்ந்து பேசுவோம் என்றவன், உனக்கு அம்மாவை எப்படி தெரியும் என்று கேட்டான். தாங்கள் இருவரும் ஜவுளி கடையில் மீட் பண்ணியதை சொன்னவள் அப்புறம் அவன் அம்மா கௌஷிக் ஆபீஸ் வந்ததையும் சொன்னாள். அம்மா இதுக்கு முன்னாடியே கௌஷிக்க பார்த்திருக்காங்களா என்று அதிர்ச்சியுடன் கேட்டவனுக்கு, ஆமாம், உங்களுக்கு தெரியாதா? கௌஷிக் தான் ஹாஸ்பிட்டல் எம்டி. அதனால ஃப்ரீ சர்வீஸ் பண்ணும் விஷயமா பாக்குறதுக்கு வேணு அங்கிளும் அத்தையும் வந்தாங்க என்று கூறினாள். ஓ என்றவன், அப்புறம் உனக்கு கௌஷிக் பத்தி வேற என்ன தெரியும் என்று கேட்கவும், ரொம்ப எதுவும் தெரியாது. ஆனா கௌஷிக் தான் என்ன பொண்ணு கேட்டு அவங்க அப்பா அம்மாவோட எங்க வீட்டுக்கு வந்தார். ஆனா அப்பா கௌஷிக் அப்பாவை பார்த்த உடனே கோபமாகி, வெளியே போங்க, உங்களால நான் ஒரு பொண்ணை இழந்தது போதும், இன்னொரு பொண்ணை உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிட்டார் என்றதும் கௌதம் யோசித்தான்.
கௌஷிக் அப்பா யார் என்று சுபாவிடம் கேட்டான். அதற்கு அவள், doctor Ramanan, neurologist, very famous doctor in South India என்றாள். அவனுக்கு எல்லாம் புரிந்தது. ஏன் வேணு அங்கிள் இந்தியா வா என்று அழைத்தார் என்பது இப்போது புரிந்தது. ஆனால் ஏன் என்ற கேள்விக்கு மட்டும் இன்னும் விடை தெரியவில்லை. அப்பாவுக்கும் கௌஷிக் அப்பாவுக்கும் இடையில் என்னமோ நடந்திருக்கும்னு மட்டும்தான் அப்ப நினைச்சேன். ஆனா அதுல அத்தையும் சம்பந்தப்பட்ட இருக்காங்கன்னு இப்ப புரியுது என்றாள். சுபா, நீயும் கௌஷிக்கும் லவ் பண்றீங்களா என்று கௌதம் கேட்டான். இல்ல, அப்பா சின்ன வயசுலயே என்கிட்ட அத்தை அவங்களுக்கு விருப்பம் இல்லாத லவ்ல சிக்கி அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டதா சொல்லி நீயும் அப்படி பண்ணினா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால நான் யாரையும் லவ் பண்ண மாட்டேன்னு எங்க அப்பாவுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன் என்றாள். அப்ப கௌஷிக் உன்ன லவ் பண்றானா என்று கேட்டதும் அப்படிதான் என்கிட்ட சொன்னார் என்றாள். நீ என்ன பதில் சொன்ன என்று கேட்டவனுக்கு, நான் எங்க அப்பா சம்மதிச்சாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு எப்படினாலும் நான் உன்னதான் மேரேஜ் பண்ணுவேன் என்று வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி சபதமெல்லாம் போட்டார் என்றாள் சிரிப்புடன். அது யாரு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று கேட்டதற்கு அவர் ஒரு patriot against the British people என்று மீண்டும் சிரித்தாள். ஏய், என்ன என் கூட பிறந்தவனை பார்த்தா உனக்கு நக்கலா இருக்கா? ஒழுங்கா அவனை மேரேஜ் பண்ணிக்க சம்மதம் சொல்லு. அவனுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சியா? நான் இருக்கேன். உங்க அப்பா இனியும் மாட்டேன்னு சொன்னார். நானே உன்னை கடத்திட்டு போய் அவன்கிட்ட கொடுத்து கட்டுடா தாலியன்னு சொல்லுவேன் என்றான். தோடா என்று முகவாயில் கையை வைத்தவள், இன்னும் உங்க கூட பிறப்பு ஒரு வார்த்தை உங்ககிட்ட பேசல, அதுக்கே இப்படியா என்று அதிசயப்பது போல் நடித்தாள். ஹே சுபா, அவன் பேசினா என்ன பேசலனா என்ன? என் கூட பிறந்த ரத்தம் எனக்கு துடிக்காதா? எனக்கே அவனை பார்த்ததும் இப்படி இருந்தா எங்க அம்மாவுக்கு அவனை பார்த்ததும் எப்படி இருந்திருக்கும் என்றவன் தன் தாயின் நினைவில் கண் கலங்கினான். சாரி அத்தான், ஏதோ சும்மா கலாட்டா பண்ண அப்படி பேசிட்டேன். எங்க அப்பா குணமாகட்டும், அப்புறம் எங்க அப்பா சம்மதத்தோட உங்க உடன்பிறப்புக்கு வாழ்க்கை அளிக்கிறேன், போதுமா என்று சிரித்தவளை கண்ணில் நீரோடு பார்த்திருந்தான்.